இங்கே வா, இங்கே பாரு, இங்கே வா, இங்கே வா. கருவா பாப்பா, விஜய் இங்கே வா, வாங்க ரெண்டு பேரும். குட்டி பசங்கடா டேய். மட்டை, அந்த மட்டை மட்டும் அடியில் விழுந்துச்சுன்னா விஜய் முதுவியே வெட்டி இருக்கும்டா விழுந்துச்சுன்னா. எதுக்கு விஜய் இப்படி வந்து இந்த தோப்புலையே அடைக்கலமாகற? நல்ல வேளை உன் மேலே உழுவல, கடவுள் புண்ணியம். இல்லைன்னா நீ அந்த இடத்துல போய் படுக்க மாட்டேன் மறுபடியும். ஏன் விஜய் இவ்வளோ இடம் கிடக்குது, அவுட்டரில் தான் படுத்தா என்ன விஜய்? பாரு மறுபடியும். ஐயோ, அந்த மட்டை மட்டும் விழுந்துருந்துச்சுன்னா அவ்வளோதான், அவன் உடம்பையே வெட்டியிருக்கும். டேய், இனிமேல் எல்லா மட்டையும் பிடிச்சி இழுத்து விட்றணும். கருவா பாப்பா இங்கே வா, குட்டி கருவா இங்கே வா, தங்க கருவா இங்கே வா. அவன் பாரு எங்கே போகிறான். விஜய் எங்கே போகிற? விஜய், விஜய். இப்படிலாம் இது ஊர் சுற்றுறதுக்கு போகிறதில்ல. அது வந்து பயந்துக்குது. பெரிய பெரிய நாய்ங்க இருக்கிறதுனால. அங்கே ஒரு நாய் இருக்குது, அது வந்து கண்ணுக்குட்டியாக அது அப்படிங்கிற மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும். அதை பார்த்துட்டு எல்லாம் பயந்துக்குது. இது பயந்துக்குது, இது போகிறதில்ல. நேற்று கூட அவங்க ரெண்டு பேரும் போனாங்க, இது போகலை. டேய், இப்போ தாண்டா உன்னை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறேன் போகலன்னு, நீ எதுக்குடா போகிற கருவா? இவன் அவ்வளோ தூரம் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவான். அங்கே போகிற இடத்துக்குலாம் இவன் போகிறதில்ல.